ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். தனாக்காக பணம் கொடுத்து வந்து உதவுறாங்க. இந்த பக்கம் ஜானகி வந்து ரகுராமை மீறி அந்த காசு எதுவும் வேண்டாமா, உன்னோட அன்பு மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு தனா வந்து கதிர் என்னை பார்த்துப்பான் நல்லபடியாக அப்படின்னு சொல்லி மாஸ் காட்டுறாங்கன்னே சொல்லலாம். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கோவிலுக்கு வந்து உட்காடுறாங்க. ஏன்னா எங்கே போகிறதுனே தெரியாமல் தனாவை அழைச்சிட்டு அப்படியே கையை பிடிச்சிட்டு இங்கே கோவிலில் வந்து உட்காந்துருக்கப்ப, என்ன தனா நீ வந்து எனக்காக வந்து இப்படி வீட்டை விட்டு வருவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்கிறப்ப, கதிர் நான் இப்போ மட்டும் வந்து அப்பா முன்னாடி நான் உன்னை விட்டு கொடுத்துட்டேன்னு வச்சுக்கோங்க, அது நான் உனக்கு செய்கிற துரோகம் மட்டும் கிடையாது, பாவமும் கூட. எப்படி நீ வந்து எனக்காக என் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நீ எவ்வளோ தியாகம் எவ்வளோ கஷ்டம் எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு நின்றுக்கிட்டு இருக்க எனக்கு ஆதரவாக. அப்படி இருக்கப்ப என் கண்ணு முன்னாடி இவ்வளவும் தெரிஞ்சிருந்த அப்பா உன்னை அடித்து துரத்துறப்ப என்னால் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியுமா? எனக்கு அப்பாவும் முக்கியம், அதே மாதிரி நீயும் எனக்கு முக்கியம் இல்லையா அப்படின்னு சொல்கிறப்ப, உன்கிட்டேருந்து இந்த மாதிரி வந்து என் காதலை வந்து இந்த நிலமையில சூழ்நிலையில் சொல்லுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல தனா அப்படின்னு சொல்கிறப்ப, இப்போ என்ன செய்கிறது, எங்கே போக போகிறோம் அப்படின்னு வந்து தனா வந்து கேட்குறப்ப, அந்த சமயத்தில் தான் இங்கே வீட்டில் ரகுராம் வந்து தனியாக ரூமில் போய் உட்காந்து கதவை சாத்திக்கிட்டு உட்காந்துட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் மாயா வந்து இந்த பக்கம் என்ன ஆச்சு அப்படின்னு, பெரியம்மா என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு. இல்லை தனா இப்படி ஒரு முடிவு எடுப்பான்னு நான் நினச்சி கூட பார்க்கல, சின்ன வயசுலேருந்து அவளை நான் பிரிஞ்சதே இல்லை, எனக்கு கஷ்டமாக இருக்குது, இப்போ அதெல்லாம் யோசிக்காதீங்க, நம்ம அவங்க ரெண்டு பேரும் வந்து வீட்டை விட்டு வேறு போயிருக்காங்க, அவங்க கையில் வந்து ஒரு ரூபா கூட வந்து காசு இருக்காது, இப்போதைக்கு அவங்க எங்கே போய் தங்குவாங்க, அவங்களுக்கு வீடு கூட கிடையாதுல்ல, வாங்க பார்த்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறப்ப, நீ சொல்கிறதும் வாஸ்தவம் தான் ஜானகி, போய் நான் போய் காசு எடுத்துகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் காசு எடுத்தாச்சு. சரி எங்கே போயிருப்பாங்க அப்படின்னு சொல்கிறப்ப, நிச்சயமாக வந்து தனா வந்து கோயிலுக்கு தான் போயிருப்பாங்க அவங்க ரெண்டு பேரும். ஏன்னா இப்போதைக்கு டக்குன்னு அங்கே போய் உட்காந்துட்டு யோசிக்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் வேணும்ல, வாங்க நம்ம ஊர் கோயிலுக்கு போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வேக வேகமாக வந்து ரோட்டில் வந்து ஜானகி வந்து நடந்து வந்துக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் தான் கரெக்டாக வந்து இந்த பக்கம் ஊர் மக்கள் அவங்கக்கிட்ட வந்து தனா எங்கேயாவது பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கடையாக வந்து விசாரித்து இந்த பக்கமாக கேட்குறப்ப கோவிலில் இருக்கா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. சொன்னோன்னே ரொம்ப நன்றிங்க அப்படின்னு சொல்லிட்டு, நான் தான் சொன்னேன்ல பெரியம்மா, நிச்சயமாக வந்து கோயிலில் தான் இருப்பாங்க அவங்க ரெண்டு பேரும், வாங்க சீக்கிரமாக போயிட்டு வந்து அவங்க கொடுக்கலாம் இந்த காசை, பெரியப்பாவுக்கு வந்து தெரிஞ்சிச்சுன்னா மேற்கொண்டு கோவப்பட போகிறாங்க, அவர் கோவப்பட்டால் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி வந்து இந்த பக்கம் கரெக்டாக வந்து வராங்க கோயிலுக்கு. கோயிலுக்கு வந்தோடனே இந்த பக்கம் தனாவை பார்த்தோன்னே வந்து எமோஷ்னல் ஆயிடுறாங்கன்னே சொல்லலாம். தனா ஓடி வந்து அம்மாவை கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. அழாத, எதுக்காகம்மா இவ்வளோ தூரம் அவசரப்பட்டுட்டேன், உங்கள் அப்பா சொல்கிற வரைக்கும் புரிய வச்சிருக்கலாம்ல. இல்லைம்மா அப்பாவுக்காக வந்து நான் மறுபடியும் திரும்ப வந்து என் புருஷனை நான் விட்டு கொடுத்தா அது சரியாக இருக்காதுல்லம்மா, அதான் அப்படின்றப்ப, பரவாயில்ல பரவாயில்ல, அப்பாவையும் மீறி உனக்கு கதிரை பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறப்ப எனக்கு வந்து எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் சொல்கிறாங்க. மாயா வந்து சரி இப்போ அடுத்தது என்ன பண்ணலான்ட்டு இருக்கீங்க அப்படின்றப்ப, இல்லை தெரியல, இனிமேல் தான் யோசிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கரெக்டாக வந்து ஜானகி வந்து பணத்தை எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. இந்த மாதிரி ஒரு 2 லட்ச ரூபா இருக்குமா, இதை வச்சு இப்போதைக்கு செலவு பண்ணிக்கோங்க, நான் மேற்கொண்டு ஏதாவது வேணும்னா தரேன் அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், என்னை வந்து கதிர் வந்து நல்லபடியாக பத்திரமா வந்து பார்த்துப்பான், எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது, அவனை நம்பி தானே நான் வந்திருக்கேன், அப்படி இருக்கப்ப மறுபடியும் நான் வந்து அப்பா காசை வந்து வாங்கினேன்னா அது சரியாக வராது அப்படின்னு சொல்கிறப்ப, உண்மையிலே உங்கள் 2 பேரும் நினச்சா எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து எமோஷ்னலாக வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா தான் சரி இப்போதைக்கு வந்து உங்களுக்கு நான் வீடு மட்டும் ஏற்பாடு பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னோன்னே, இதையாவது மறுக்காமல் தயவு செஞ்சு எனக்காக வாங்கிக்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, சரி நீ இவ்வளோ தூரம் சொல்லிட்ட நான் வேண்டான்னு நான் சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கதிர் தனா 2 பேரையும் வந்து வீட்டுக்கு வந்து அழைச்சிட்டு வந்துட்டு இந்த பக்கம் பால் காய்ச்சி முடிக்கிறாங்க. முடிச்சுட்டு இந்த பக்கம் ராத்திரி வந்து தனா வந்து சமைக்கிறாங்க. சமைச்சு முடித்தோடனே இந்த பக்கம் சாப்பிட்றதுக்காக வந்து சாப்பிடலான்ட்டு இந்தா சாப்பிடு தனா அப்படின்னு தட்டில் போட்டு கொடுக்குறாங்க. கதிர் வந்து இல்லை கதிர் எனக்கு வேண்டாம், எனக்கு அப்பா ஞாபகமாகவே இருக்குது அப்படிங்கிற மாதிரி தனா வந்து சொன்னோன்னே, ஆமாம் நிச்சயமாக வந்து அப்பா வந்து இப்போ சாப்பிட்ருக்கவே மாட்டாங்க, ஏன்னா என்னை விட்டு பிரிஞ்சிருக்கிறத வந்து மனசு இல்லாமல் கஷ்டப்படுவான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக வந்து ஜானகி வந்து ரகுராமை போய் பார்க்குறாங்க. அவன் மனசு வந்து அப்படியே கவலையோடு அப்படியே சாஞ்சிட்டு கட்டிலில் அப்படியே படுத்துக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். ஜானகி போய் பேசினா சரியாக வராது, தொந்தரவு பண்ண வேணாம், அவராக சரியாகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் வந்து அவருக்கு வந்து ஸ்பேஸ் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வெளியில் வந்துடுறாங்க. அந்த சமயம் போல தான் இங்கே கரெக்டாக தனா வந்து சரி தனா நிச்சயமாக வந்து மாமா வந்து நல்லபடியாக நம்ம 2 பேரையும் சேர்த்து வச்சு சந்தோஷமாக வாழ வைப்பாங்க, புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப நாள்லாம் ஆகாது, நீ கொஞ்சம் வந்து நிம்மதியாக தைரியமாக இரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் தனாக்கு வந்து கதிர் வந்து ஊட்டி விட்டுக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். இந்த வீட்டில் வந்து புதுசாக இருக்கிற வீடு வந்து உன் வசதிக்கு இருக்காது தானே, பட் இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்க, நம்ம கூடி சீக்கிரம் நல்லபடியாக வந்து மனசு மாறினோன்னா நம்ம சொந்த வீட்டுக்கே போயிடலாம், நான் சீக்கிரமாக சம்பாரிச்சு பெரிய ஆளாகிடுவேன் அப்படிங்கிறப்ப, கதிர் இருக்கிற இடம் வந்து எனக்கு முக்கியம் இல்லை, உன் கூட இருக்கிறது தான் முக்கியங்கிற மாதிரி வந்து தனா வந்து சொன்னோன்னா சிரிக்கிறாங்க. அதோட.